இப்போ பஹல்காமில் நடந்ததை பற்றி எல்லா டிவி சேனல்லையும் வந்து சொன்னதை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இந்த செயல் மூலியமாக ஃபஸ்ட்டு இஸ்லாத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்க போதா, அல்லது முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்க போதா? அடுத்து 2019 புல்வாமா அப்படிங்கிற இடத்துல ஒரு தாக்குதல். நாலாவது பில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூஸ் சேனல் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருச்சு. நம்ம தேச தந்தையும் கொண்டவன் ஒரு முஸ்லீமா. இப்போ 2006 மகாராஷ்டிராவில் மாலேகான் அப்படிங்கிற ஒரு இடத்துல குண்டு வெடிப்பு நடந்தது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் கொடியை அந்த ரயில்வே ஸ்டேஷனோட சவத்தில் ஒட்டிட்டு பாகிஸ்தான் வாழ்க, இந்தியா ஒளி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இப்போ ரீசெண்டாக பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை பற்றி நிறையா சேனலில் வந்து நிறையா விதமாக வந்து எல்லாருமே வந்து பேசிட்டாங்க. ஸோ நம்மளும் வந்து மற்றவங்க சொன்ன மாதிரியே வந்து அந்த விஷயத்தை பற்றியோ அந்த தாக்குதல் சம்பவத்தை பற்றி பேச போகிறதில்ல. நம்ம வந்து இந்த தாக்குதல் சம்பவத்தை வேறு மாதிரி ஒரு ஆங்கிளில் அணுக போகிறோம். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த தாக்குதலை நடத்துனாங்களோ, இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து உச்சபட்ச தண்டனையை கொடுக்கணும். இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை யார் பண்ணணுமேன்னு நினைக்கவே கூடாது. அந்தளவுக்கு வந்து அந்த தண்டனை வந்து கொடுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு செஞ்சுக்கிட்டு இப்போ நம்மளுடைய பார்வை என்ன இந்த தாக்குதல் சம்பவத்தை பற்றி அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். பொதுவாகவே எந்த ஒரு சம்பவம், அதாவது சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த சம்பவம் நிகழ்கிறதுக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு மோட்டோ இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்து கொள்ளடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அல்லது வந்து திருடுறான், அல்லது ஏதோ ஒரு செயலை வந்து செய்கிறாங்க அப்படின்னா அந்த செய்யக்கூடியவனுக்கு அந்த செயல் மூலியமாக ஏதாவது வந்து ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நகைக்கடையை உடச்சி கொள்ளை அடிக்கிறான் அப்படின்னா அந்த நகையை விற்று அது வந்து அவனுக்கு வந்து காசு கிடைக்கும். பிட் பாக்கெட் அடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு காசு கிடைக்கும். இல்லை வந்து ஒருத்தனை கொலையே செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன், கொலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய குடும்பத்தில் வந்து அவன் ஒரு சொத்தை ஏமாற்றிட்டான், அல்லது எங்கள் அப்பாவை கொலை பண்ண அதுக்கு பழி வாங்குறதுக்கு நான் கொலை பண்ணுறேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு வகையில் அந்த தப்பை எவன் செய்கிறானோ அவனுக்கு நேரடியான ஒரு நன்மை இருக்கும், அல்லது நேரடியாக அவனுக்கு வந்து அதில் ஒரு சாதகமான ஒரு விஷயம் இருக்கும். எல்லா தப்பு நடக்கிறதுக்கும் காரணமே அதுதான். இந்த தப்பு எல்லாமே வந்து நான் ஏன் தப்பு அப்படின்னு சொல்கிறேன்னா, சட்டத்துக்கு புறம்பாக ஒரு காரியத்தை ஒரு மனுஷன் செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து அதில் தனிப்பட்ட முறையில் ஒரு மோட்டோ இருக்கும். இப்போது பஹல்காமில் நடந்ததை பற்றி டிவி நியூஸ் சேனல்ஸ்லாம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத லைட்டாக ரிவைண்ட் பண்ணி பார்த்துருவோம். எல்லா சேனலும் என்ன சொல்கிறாங்கன்னா, வந்த தீவிரவாதிகள் வந்து வந்து முதல்ல வந்து கொஞ்ச நேரம் நின்று பேசுனாங்க எல்லார்ட்டையும். உன் பேர் என்ன, நீ வந்து முஸ்லீமா, நீ வந்து கலிமா சொல்லு, நீ லாயிலா இல்லல்லா சொல்லு அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டுட்டு யாரெல்லாம் வந்து முஸ்லீம் இல்லையோ அவங்கள மட்டும் கொலை பண்ணாங்க, முஸ்லீம்களை வந்து அப்படியே விட்டுட்டாங்க, அதுலேயும் ஆண்களை மட்டும் கொலை பண்ணாங்க, பெண்களை விட்டுட்டாங்க. இன்னொரு செய்தி சேனல் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணிட்ட வந்து என்னையே கொன்று அப்படின்னு சொல்லி என் புருஷனை மட்டும் கொன்றியே, நீ என்னையை கொன்று அப்படின்னு அந்த பெண் வந்து அழுதாங்க. அப்போ இவங்க சொன்னாங்க, நீ மோடி இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே போய் அந்த நரகத்தை நீ அனுபவி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னு எல்லா டிவி சேனல்லையும் வந்து சொன்னதை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க.
இப்போ ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி, ஒருவேளை வந்தவங்க வந்து முஸ்லீம்னே வச்சுக்கிடுவோம், இஸ்லாத்தை பாதுகாத்துறதுக்காக அவங்க இந்த செயலை செஞ்சாங்க அப்படின்னு அவங்க டிவியில் சொல்கிற மாதிரியே ஒரு இதுக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த செயல் மூலியமாக ஃபஸ்ட்டு இஸ்லாத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்க போதா அல்லது முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்க போதா? ஏன்னா இந்த மாதிரி நம்ம கேள்வி கேட்டு ஒவ்வொருத்தரையாக சொல்கிறோம் அப்படின்னா இஸ்லாத்தின் மேலேயும் முஸ்லீம்களுக்கு மேலேயும் ஒரு தவறான எண்ணம் இந்தியா மட்டும் இல்லை உலகம் முழுக்க ஏற்படும் அப்படின்ட்டு பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஒருவேளை வந்தவங்க சுட்டு அங்கே இருக்கிறவங்களுடைய நகை பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போனாங்க அப்படின்னா தன்னுடைய சுயலாபத்துக்காக செஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு தனிப்பட்ட பகைக்காக செஞ்சாங்க அப்படின்னாலும் அது வந்து தன்னுடைய சுயலாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு மார்க்கத்துக்காக நான் செய்ய போகிறேன், அதாவது இஸ்லாத்தோட நன்மைக்காக செய்ய போகிறேன், முஸ்லீம்களோட நன்மைக்காக செய்யணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து செஞ்சான் அப்படின்னா அவனுடைய செயல் மூலியமாக இஸ்லாத்துக்கோ அல்லது முஸ்லீம்களுக்கோ ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மை கிடைக்கணும். அப்படி ஏதாவது ஒன்று ஒரு 0.5% நடக்கிறதுக்கு இதில் ஒரு வாய்ப்பு இருக்கா? நீங்களே நல்லா வந்து யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி கேள்வி கேட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் கொன்னுட்டு சில பேரை வந்து சாட்சியை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நியூஸு, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலத்தில் எல்லா மக்கள்கிட்டையும் காட்டு தீயா போய் பரவும். அப்படி இந்த செய்தி பரவுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது மூலியமாக இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு கெட்ட பேர் வரும் அப்படிங்கிறது ஒரு பச்சை பிள்ளைக்கு கூட தெரியுது. அப்படிங்கும்போது செஞ்சவங்க கண்டிப்பாக இஸ்லாத்தோட நன்மை எதிர்பார்த்து இதை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நீங்களும் நம்புறீங்களா? ஏன்னா நம்ம ஊர் நியூஸ் சேனல் எல்லாமே விலை போய் வந்து பல வருஷங்களாச்சு. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு செய்தி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு ஹைவேல வந்து ஒரு ட்ரக்கு நிற்கிது. அந்த ட்ரக்குக்கு பின்னாடி நிறையா வண்டிகள் நிற்கிது. அந்த ட்ரக்குக்கு மேலே ஒரு ஆள் ஏறி தொழுதுகிட்டு இருக்கார். அப்போ நியூஸ் சேனலில் வந்து கூவி கூவி சொல்கிறாங்க, ஒரு ஹைவேயே பிளாக் பண்ணி ஒரு அந்த டிரைவர் வந்து ட்ரக் டிரைவர் வந்து தொழுகை நடத்துகிறாரு, இந்த முஸ்லீம்கள் வந்து அடிப்படைவாதியாக மாறிட்டாங்க, இவங்க தொழுகை பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒட்டுமொத்த ஊருமே வந்து டிராஃபிக் ஜாமில் இருக்கணுமா, இந்த ஒரு ஆளுனால பாருங்கள் பின்னாடி வந்து இத்தனை வண்டி வந்து ரோடே டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்கிது அப்படின்னு மாறி மாறி வந்து நியூஸ் சேனலில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதோட உண்மை என்ன அப்படின்னு போய் பார்க்கும்போது அந்த வீடியோ அவங்க காமிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோ வந்து ஒரு கம்ப்ளீட் வீடியோவோட ஒரு சின்ன பகுதியை தான் அவங்க காமிச்சிருக்காங்க. கம்ப்ளீட்டான வீடியோ என்ன அப்படின்னா அந்த ஹைவே மொத்தமே வந்து ஒரு டிராஃபிக் ஜாம். அந்த வீடியோ எடுத்தவங்க வந்து மொத்தமாக ஒரு 360 டிகிரியில் வந்து அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. மொத்த ஹைவேலேயே வந்து ஒரு டிராஃபிக் ஜாம் இருக்குது. அந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து பிளாக் ஆகிருக்கு. அதாவது எந்த ட்ரக் அவங்க சொல்கிறாங்களோ அந்த ட்ரக்குக்கு பின்னாடியும் வண்டி நிற்கிது, அந்த ட்ரக்குக்கு முன்னாடியுமே வந்து அவ்வளோ வண்டிகள் நின்றுட்டு இருக்குது. அந்த ரோடே வந்து டிராஃபிக் ஜாமாக இருக்குது. அதுக்கு பேரலாக இன்னொரு ரோடு இருக்குது. அதாவது ஒரு சைடு போகிறதுக்கு ஒரு சைடு வர்றதுக்கு. ஸோ போகிறதுக்கு உண்டான ரோடு வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருக்கு. ஆனால் அந்த சைடு வர்ற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஓப்பனாக இருக்குது. ஸோ அதை வந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து போகிறாரு. ஒரு சைடு வந்து டிராஃபிக் போய்கிட்டு இருக்குது, இன்னொரு சைடு வந்து பாருங்கள் டிராஃபிக் ஃபுல்லாக ஜாம் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இதில் அந்த ட்ரக்குக்கு மேலே நின்று தொழுதவருக்கும் இந்த டிராஃபிக் ஜாமுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. முதல்ல அவர் வந்து அந்த ட்ரக்கோட டிரைவரா அப்படிங்கிறது தெரியாது. வேற யாரோ ஒருத்தவங்க வந்து ட்ரக்கில் ஏறி தொழுதாங்களா அப்படின்னு தெரியாது. அல்லது அந்த வண்டியில் இருக்கக்கூடிய கிளீனர் கூட அந்த மாதிரி செஞ்சுருக்கலாம். ஒருவேளை அந்த டிரைவரே இதை செஞ்சுருந்தா கூட அவரால் வந்து அந்த டிராஃபிக் ஜாம் ஏற்படவே இல்லை.
ஒட்டுமொத்த ரோடுமே டிராஃபிக்காக இருக்குது. சரி, டிராஃபிக்கில் ரொம்ப நேரம் சும்மா உட்காந்துருக்குமே, நான் அந்த நேரத்தில் நம்ம தொழுகை முடிச்சிடலாமேன்னு கூட அவர் போய் தொழுது இருக்கலாம். ஆனால் இந்த செய்தியை வந்து அந்த நியூஸ் சேனல் எப்படி கட் பண்ணி போடுறான்னா, கரெக்டாக அவர் வந்து ஃபுல் வீடியோவும் 360 டிகிரி மொத்த ரோடையும் வந்து சுற்றி எடுக்கும்போது கரெக்டாக அந்த ட்ரக்கில் இருந்து ஆரம்பித்து அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வண்டிகள் மட்டும் தெரிகிற மாதிரி அந்த வீடியோவை கட் பண்ணி, இது மூலியமாக வந்து முஸ்லீம்கள் வந்து இந்தியாவை வந்து ரொம்ப சேதப்படுத்துகிறாங்க, தன்னுடைய சுயநலத்துக்காக மொத்த மக்களையும் வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு மாறி மாறி வந்து அந்த சேனலில் நியூஸ் சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியா காலத்தில் முதல்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் என்ன சொன்னோன்னா அதை மட்டும்தான் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ் நிறையா வந்ததுக்கப்புறம் அந்த சேனலில் அவன் என்னென்ன நியூஸ் சொல்கிறானோ அதுக்கு கீழே போய் மக்கள் கமெண்ட்டில் சொல்கிறாங்க, ஏ ஏன்டா இப்படி அநியாயமாக பொழுகுறீங்க, மொத்த வீடியோவையும் பாருங்கடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அந்த நியூஸ் சேனல்கள் வந்து எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு இதுக்காக போயிட்டாங்க. நாட்டுடைய வந்து நாலாவது தூண், டெமோக்ரஸியோட நாலாவது பில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூஸ் சேனல் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருச்சு. ஒரு தப்பான விஷயத்த சொல்கிறோமே அப்படிங்கிற ஒரு கூச்ச நாச்சமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து அதை வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக திருப்பி சொல்லணும் அப்படிங்கிறதே ஒரு அஜெண்டாவை வச்சு நியூஸ் சேனல் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஏன்னா இப்போ அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அங்கேருந்து இந்த மக்களில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் முஸ்லீம்களை பற்றி தவறாக சொல்லுங்கள், நாங்கள் அதுக்காக காசு கூட தர்றோம் அப்படின்னு சொன்னதை வந்து நிறையா மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அஜெண்டாவே இப்போ என்னவா இருக்குது அப்படின்னா, முஸ்லீம்களை கேவலப்படுத்தணும், முஸ்லீம்களை வந்து இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்தணும், முஸ்லீம்களுக்கும் ஹிந்துக்களுக்கும் வந்து ஒரு கலகத்தை மூட்டி விடணும், இது மூலியமாக சில பேர் வந்து குளிர் காயணும். இதுதான் வந்து நியூஸ் சேனல்ஸோட அடிப்படை கொள்கையாகவே இப்போ மாறி போச்சு. இந்த தார்மீக தர்மம், அப்புறம் வந்து அறம், இது எல்லாமே வந்து கிலோ எவ்வளோன்னு கேட்குற அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ் இருக்காங்க. அதில் இதில் முதல்ல போய் கவர் பண்ணி எதுன்னு பார்த்தீங்கன்னா, பச்சையாக வந்து பச்சை சங்கி அப்படின்னு பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணிட்டு செய்யக்கூடிய இந்த ரிபப்ளிக் டிவிக்காரன் தான் போய் முத முதல்ல இந்த நியூஸை கவர் பண்ணுறான். அவன் தான் வந்து இந்த மாதிரி தான் கேள்வி கேட்டாங்க, எல்லாரும் வந்து நீ முஸ்லீமா, நீ வந்து சுன்னத் பண்ணியிருக்கியான்னு கேட்டு கேட்டு கொலை பண்ணாங்கிறத எல்லாருக்கும் வந்து பப்ளிக்காக சொன்னவன் வந்து இந்த ரிபப்ளிக் டிவிக்காரன் தான். இவன் எந்த அளவுக்கு ஒரு பச்சை சங்கி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தெரியும். ஸோ இவன் தான் வந்து காட்டு காத்தலாக கூச்சல் போட்டு முஸ்லீம்கள் மேலே இந்த அவதூறை பரப்புறவன். இந்த அர்னாப் எப்படிப்பட்டவன்னா, இதுக்கு முன்னாடி வந்து புல்வாமாவில் ஒரு தாக்குதல் நடந்துச்சு. இந்த தாக்குதல் முடிஞ்சதுக்கப்புறம் அவனுடைய வாட்ஸ்அப் சேட்டை வந்து வேற ஒரு இதுக்காக ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு இருக்கும்போது அது வந்து தாஸ்குப்தான்னு ஒரு ஆள், யார் அவர்னா இந்த TRAI இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த டெலிகம்யூனிகேஷன்ஸ் நிறுவனத்தோட தலைவர், அவருக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிறான். இந்த புல்வாமா தாக்குதல் மூலியமாக நம்ம பெரிய பாஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபாய்தா வந்து கிடைக்க போகுது, ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுது, இது மூலியமாக we have scored a lot in this attack அப்படிங்கிறான். அதாவது நம்ம நாட்டு ராணுவ வீரர்கள் 40 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற வருத்தம் அவனுக்கு துளி கூட இல்லை. இது மூலியமாக வந்து பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தி அது மூலியமாக எலெக்ஷனில் வந்து ஒரு நல்ல பேர் கிடச்சணும் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க இந்த சங் பரிவாருக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு சேனல் தான் இந்த ரிப்பப்ளிக் டிவி. அந்த சேனல்காரன் தான் வந்து முஸ்லீம்களா நீ முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு கொலை பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து இந்தியா பூரா பண்ண போகிறான். அடுத்து இப்போ வந்து கொலை பண்ணிட்டு போனாங்க பாருங்க, அவங்கள கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், அவனை யார் தூண்டுனாங்களோ அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும், இதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்படி கொலை பண்ணிட்டு போனவன் தான் வந்து ஒரு முஸ்லீம், நீ முஸ்லீமா இல்லைன்னா உன்னை கொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து எல்லார்ட்டையும் வந்து பாப்புலராக விதைச்சிட்டு போயிருக்கான் அப்படிங்கிறத வந்து நியூஸ் சேனலோட நெரேட்டிவ். சரி, இப்படி வந்தவன் வந்து உண்மையிலேயே முஸ்லீமா அப்படிங்கிறத லைட்டாக யோசிச்சு பார்க்கும்போது, நான் வந்து இஸ்லாத்தோடைய அடிப்படை என்ன, இஸ்லாத்தோட கொள்கை என்ன, இதுக்குள்ளெல்லாம் வந்து நான் போய் எதையுமே வந்து சொல்ல போகிறதே கிடையாது. கொஞ்சம் வரலாறுல ஒரு 50-70 வருஷத்துக்கு வரலாறு மட்டும் நம்ம கொஞ்சம் நோக்கி பார்ப்போம். 1948 இந்தியாவோட தேச தந்தை அப்படின்ட்டு நம்ம சுதந்திரத்துக்காக அரும்பாடுபட்டு போராடிய மகாத்மா காந்தி அவர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க. சுட்டு கொன்னது யார் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே இன்னைக்கு தேதிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவர் சுடப்பட்ட டைமில் சுட்டவன் தன்னோட கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்திட்டு அவரை போய் சுடுறான். காரணம், அவரை சுட்டோம்னா கண்டிப்பாக சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்மளை அடிச்சே கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும். ஸோ நம்ம செத்துட்டோம்னா நம்ம யார் அப்படிங்கிற அடையாளம் வந்து வெளியே தெரியாது. கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்திருக்கோம். அப்போ வந்து கொன்னவன் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிற தகவல் மட்டும்தான் வந்து உலகம் பூரா பரவும். ஏற்கனவே வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை காரணமாக இந்த முஸ்லீம்களுக்கு மேலே வந்து மக்கள் எல்லாமே ஒரு கோபத்தில் இருக்காங்க, ஹிந்துஸ்லாம் ஒரு கோபத்தில் இருக்காங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம தேச தந்தையும் கொன்னவன் ஒரு முஸ்லீமா அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு நியூஸ் வந்து உலகம் பூரா பரவுச்சுன்னா இருக்கிற முஸ்லீம்கள் மேலேயும் வந்து மக்களுடைய கோபம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ இந்த ஹிந்துக்கள் வந்து முஸ்லீம்களை வந்து அதிகப்படியாக வந்து வெறுப்பாங்க, இருக்கிற எல்லாரையும் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு இந்துக்களும் முஸ்லீமும் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இது ஒரு அஜெண்டாவே வச்சு ஒரு தேச தந்தையை கொல்லும்போது கூட தன்னுடைய கையில் முஸ்லீம்னு சொல்லி பச்சை குத்திட்டு போய் ஒரு கீழ்த்தனமான செயலை செஞ்சவங்க தான் வந்து இந்த சங் பரிவார கூட்டம். இது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்ததில்லை. வரலாறு பூரா அவங்களோட இது என்ன அப்படின்னா, நேருக்கு நேராக தன்னுடைய கொள்கையை வந்து பரப்பவே மாட்டாங்க. அடுத்தவனோட முகமுடியை போட்டுக்கிட்டு அடுத்தவனோட இனிஷியலில் போய் தன்னுடைய காரியத்தை சாதிக்கிறது தான் அவங்களோட வேலையே. ஏன்னா இப்போ 2006 மகாராஷ்டிராவில் மாலேகான் அப்படிங்கிற ஒரு இடத்துல குண்டு வெடிப்பு நடந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் பக்கத்தில் குண்டு வெடிப்பு நடக்குது, நிறையா பேர் வந்து இறந்து போகிறாங்க. குண்டு வெடிப்பு நடந்த இடத்துல வந்து நிறையா அரபி துண்டு பிரசுரங்கள், உருதுல அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள்லாம் நிறையா இருக்குது. அது ஒரு பள்ளிவாசல்கிட்ட நடக்குது அப்படின்னு உடனே மீடியாவில் பூரா வந்து ஒரு பள்ளிவாசலில் குண்டு வெடிப்பு, நிறையா அரபு துண்டு பிரசாரங்கள்லாம் கிடக்கிறதுனால செஞ்சது வந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு தான், ஹிஸ்புல் முஜாஹிதீன், அந்த முஜாஹிதீன் ஏதாவது ஒரு பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தீவிரவாத அமைப்பு தான் அது செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிவி பூரா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் இந்த ஆன்டி டெரர் ஸ்குவாட் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்குவாடை நியமிக்கிறாங்க. ஹேமந்த் கர்கரே அப்படின்னு ஒரு நேர்மையான ஆஃபீஸர் அதை வந்து விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது அந்த குண்டு வந்து ஒரு ஸ்கூட்டர்லேருந்து வெடிச்சிச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஸ்கூட்டரோட நம்பர் பிளேட்டும் வந்து ஒரு ஃபோர்ஜ்டு நம்பர் பிளேட். ஆனால் அந்த ஸ்கூட்டரோடைய இந்த இன்ஜின் சேசி நம்பர் இருக்குது பாருங்க, அந்த டிரான்ஸ்மிஷன் நம்பர், இந்த நம்பரை வச்சு ட்ராக் பண்ணும்போது அது குஜராத்தில் இருந்த ஒரு டீலர் மூலியமாக விற்பனையாக இருக்குது அப்படிங்கிற உண்மையை வந்து அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா குஜராத்தில் போய் அதை விசாரிக்கும் போது பிரக்யா தாக்கூர் அப்படிங்கிற ஒரு சாமியாரோட ஆசிரமத்துக்கு தான் அந்த ஸ்கூட்டரை விற்றுருக்காங்க அப்படிங்கிற உண்மை வந்து அவர் தெரிய வருது. நேரடியாக அந்த ஆசிரமத்துக்கு போகிறாரு. அங்கே போய் பார்க்கும்போது இங்கே என்ன வெடி மருந்து, அதாவது இந்த எங்கே வெடிகுண்டு வெடிச்சிச்சோ அந்த இடத்துல இருந்த அந்த வெடி மருந்து சேம் மருந்து வந்து அந்த ஆசிரமத்துலையும் இருந்திருக்கு. அதே மாதிரி இவங்க அச்சடித்து வச்சிருந்த அந்த அரபி துண்டு பிரசுரமும் வந்து அந்த ஆசிரமத்தில் இருக்குது. இந்த உண்மையை கண்டுபிடிச்சி அந்த பிரக்யா சிங் தாக்கூர் அப்படிங்கிற அந்த சாமியார், அந்த துறவியை வந்து அவர் அரெஸ்ட் பண்ணுறாரு. அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறாரு. ஆனால் அதே ஹேமந்த் கார்கரே அதுக்கு அடுத்த வருஷம் நடந்த மும்பை தாக்குதலில் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுறாரு. இத்தனைக்கும் ஒரு ஆன்டி டெரர் ஸ்குவாடோடைய ஆல் இண்டியா சீஃப் ஒரு terror attack நடக்கும்போது தன்னுடைய உயிரையும் பற்றி கவலைப்படாமல் அந்த இடத்துல போய் மக்களை பாதுகாக்கணும்னு போகிறாரு. புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் அணிஞ்சிட்டு போன அவர் அந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுக்கு உள்ளக்க அந்த குண்டு ஊடுருவி அவரோட நெஞ்சில் குண்டு பாஞ்சு அவர் இறந்து போகிறாரு. ஸோ அவர் போட்டிருந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வேலை செய்யலை. கரெக்டாக யார் வந்து இந்த தாக்குதல் நடந்ததை வந்து கண்டுபிடிச்சாரோ, அந்த மாலேகான் குண்டு வெடிப்பை கண்டுபிடிச்சாரோ அவர் மட்டும் டார்கெட் பண்ண மாதிரி அந்த மும்பை அட்டாக்ல வந்து கொலை செய்யப்படுறாரு. அவர் கொலை செய்யப்பட்ட உடனே இந்த பிரக்யா சிங் தாக்கூர் அப்படின்ற அந்த ஒரு பெண் தீவிரவாதி, அது சாமியார்னு சொல்லக்கூடாது, ஏன்னா சாமியார்களை களங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். அந்த தீவிரவாதி வந்து உடனே ஜெயிலிருந்து விடுவிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா வந்து எலெக்ஷனில் போட்டி போட்டு இன்றைக்கி வந்து ஒரு எம்பியாக அது வந்து போய் மக்களவையில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து 2019 கரெக்டாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி புல்வாமா அப்படிங்கிற இடத்துல ஒரு தாக்குதல். அதுவும் எப்படின்னா நம்மளுடைய இராணுவ வீரர்கள் மொத்தமாக ஒரு ரோட்டில் 2500க்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் ஒரு ரோட்டில் போகும்போது 350 கிலோ எடையோட இன்னொரு வண்டி இந்த கார் எல்லாத்தையும், இந்த இராணுவ வெஹிக்கிள் எல்லாத்தையும் வந்து ஓவர்டேக் பண்ணிவிட்டு முன்னாடி இருந்த ஒரு வாகனத்துக்கு மேலே போய் மோதி அந்த வண்டி வெடித்து 40க்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து இறந்து போனாங்க. இத்தனை இராணுவ வீரர்கள் போகும்போது எந்த அளவுக்கு அந்த ஊர் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும்? சாதாரண இடத்துலேயே பாதுகாப்பு இருக்கும்போது காஷ்மீர் மாதிரி ஒரு பதட்டமான இடத்துல இன்னும் பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? ஆனால் இந்த பாதுகாப்பு எல்லாத்தையும் மீறி 350 கிலோ எடையுள்ள வெடிமருந்துகளை எடுத்துக்கிட்டு ஒரு காரு இந்த மிலிட்ரி கான்வாய் போகக்கூடிய ஒரு ஏரியாவில் சுற்றி வருது. இத்தனை செக் போஸ்ட்டையும் மீறி அது வந்து அங்கே வந்து மோதுதான். மோதின உடனே நம்ம ராணுவ வீரர்கள் இறந்து போகிறாங்க. இறந்த உடனே பார்த்தீங்கன்னா நான் பாகிஸ்தானை சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து டிவியில் வந்து ஒருத்தர் கொக்கரிக்கிறாரு. உடனே போய் பாகிஸ்தான் மேலே குண்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பூரா வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலையை வருது. 4 இடத்துல போய் குண்டு போட்டு வந்தோம்னு சொன்னாங்க. அந்த தீவிரவாதி முகாமெல்லாம் அழிச்சிட்டோன்னு சொன்னாங்க. எத்தனை பேர் அழிச்சாங்க, எத்தனை பேர் கொன்னாங்க அப்படிங்கிற எந்த தகவலும் வரல. மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு மகா புருஷர் வந்து கிடச்சிட்டாரு, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு இவர் தான் அஸ்திவாரம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக சொல்கிறாங்க. அடுத்து நடக்கிற எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓட்டு வாங்கி எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் வந்து ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வராரு. இப்போ அடுத்து வந்து பீகாரில் எலெக்ஷன் நடக்க போது, கரெக்டாக எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இப்போ பஹல்காமில் வந்து ஒரு தாக்குதல். சரி, தாக்குதல் நடந்த உடனே மோடி அங்கேருந்து கிளம்பிட்டாரு, சவுதி பயணத்தை ரத்து செஞ்சுட்டு இந்தியா வந்துட்டாரு. வந்த உடனே பார்த்தீங்களா கண் சிவந்தார் மோடி, அதை பண்ணார் மோடி, இதை பண்ணார் மோடி, வந்த உடனே பயங்கரமாக தாக்குதல் பண்ண போறாரு, தீவிரவாதிகளோட அஸ்திவாரத்தை அசைக்க போறாரு அப்படின்னு எல்லா மீடியாவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வந்தவர் நேராக பீகாரில் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது வரைக்கும் நடந்ததையும் இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் என்ன நடக்குது, இது மூலியமாக யார் வந்து பெனிஃபிட் ஆகிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் நடுநடியாக யோசிச்சு பாருங்கள். இந்த தாக்குதல் நடந்ததுனால காஷ்மீர் மக்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்குமா? டூரிசத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மக்கள் அங்கே வரக்கூடிய டூரிஸ்டே வந்து இப்படி கொலை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டூரிசம் வந்து எப்படி நடக்கும்? வேற எந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம்மே இல்லாத ஒரு மக்களுக்கு டூரிசத்தோட வருவாயத்தையும் கெடுத்தோம் அப்படின்னா அதனால பாதிக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்னா இந்த காஷ்மீர் வாசிகள் தான். ஸோ காஷ்மீர் மக்கள் நல்லா இருக்கக்கூடாது, இந்தியாவில் இருக்க முஸ்லீம்கள் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, பெரும்பான்மை மக்கள் வந்து இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து ஒரு கலகத்தை நம்ம தூண்டி விட்டோம் அப்படின்னா பெரும்பான்மையான மக்கள் எல்லாருமே வந்து இந்த மக்கள் எதுக்க ஆரம்பிச்சிருவாங்க, விரோதியாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மூலியமாக நம்ம வந்து ஓட்டை அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சில்லறை புத்தி கொண்ட சில பேர் பண்ணக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்னால ஒட்டுமொத்த இந்திய இறையாண்மைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நல்ல மனுஷங்களும் தான் வந்து இதனால பாதிக்கப்படுறாங்க. ஸோ இப்படி நடந்த தாக்குதலில் இஸ்லாத்துக்கோ அல்லது முஸ்லீம்களுக்கோ ஏதாவது ஒரு சதவீதமாவது நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி நன்மை இல்லாத ஒன்றை எதுக்கு முஸ்லீம் பேரில் இருக்கிற ஒருத்தன், முஸ்லீமோட இஸ்லாத்துடைய கொள்கையை நம்பக்கூடிய ஒருத்தன் வந்து செஞ்சிருப்பான் அப்படின்னு எப்படி நீங்கள் வந்து நம்புறீங்க? மகாத்மா காந்தியை கொல்ல போதே தன்னுடைய கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டு தன்னுடைய அடையாளத்தையே மாற்றிட்டு வந்து தீவிரவாத செயல் பண்ண காவிகள் ஏன் இந்த சம்பவத்திலையும் வந்து மகாத்மா காந்திக்கு நடந்த மாதிரியே தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கிட்டு வேற ஒரு ஆங்கிளில் வந்து இந்த பழியை வந்து முஸ்லீம்கள் மோட செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன் வந்து யோசிச்சு பார்க்கக்கூடாது? ஏன்னா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிலிட்ரி ஆளுங்க எப்போவுமே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அத்தனைக்கும் இப்போ வந்து அந்த 370 ஆர்டிக்கலை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர் எப்போவுமே வந்து ஒரு கெடுபிடியான இடமா தான் இருக்கும். அதுவும் டூரிஸ்ட் அதிகமாக வர்ற இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் வந்து அங்கே செக்யூரிட்டி ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்ததுக்கப்புறமும் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே அங்கே வந்து அடிபட்டவங்க தன்னோட உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தப்பையும் கூட இராணுவத்தினர் வந்து அந்த இடத்துக்கு வரவே இல்லை அப்படின்னா இது வந்து எதாச்சும் நடந்த ஒரு சம்பவமாக இருந்திருக்குமா? எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் அந்த நேரத்தில் மட்டும் அந்த இடத்துல எப்படி இல்லாமல் போனாங்க? அப்படி அவங்க இல்லாமல் போனாங்க அப்படின்னா அவங்கள வேற இடத்துக்கு வந்து அசைன்மெண்ட் கொடுத்து அந்த இடத்த காலியாக்க வைக்க சொன்னது யாரு? ரோட்டில் போகிற வர்றவங்க சொல்கிறத வச்சு கேட்டுட்டு இராணுவத்தினர் வந்து தன்னோட இடத்த வந்து மாற்றிக்கிட்டு போவாங்களா? இல்லை அதிகாரத்தில் இருக்க ஒருத்தர் தானே இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கணும். சார், அப்படி அதிகாரத்தில் இருக்கிறவங்க அப்படி சொல்கிறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? வரக்கூடிய எலெக்ஷனில் இது மூலியமாக வந்து யார் வந்து ஓட்டை அறுவடை பண்ணுறாங்க? இது எல்லாத்தையும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கனாலே இந்த சம்பவம் யாரால் நடத்தப்பட்டுச்சு, எதனால நடத்தப்பட்டுச்சு, இது மூலியமாக யாருக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே வந்து கண்கூடாக புரிய ஆரம்பிக்கும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து இந்த வீடியோ மூலியமாக வேண்டுதல் என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி வந்து நம்மளுடைய ஒற்றுமையை குலைக்கிறதுக்கு அதிகப்படியான தீய சக்திகள் வந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. அன்னைக்கு வெள்ளைக்காரன் எப்படி பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படிங்கிறத ஒன்றை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு ராஜ்யத்தை ஒரு சின்ன குரூப் ஆஃப் மக்களை வச்சு அவன் எப்படி ஆட்சி பண்ணானோ, அதே டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை தான் வந்து இன்னைக்கு இருக்கிறவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மூலியமாக அவங்க வந்து வெற்றியை அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது மூலியமாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா அப்பாவி பொதுமக்கள் தான். ஏன்னா இதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போதும் கண்டிப்பாக இந்த செயலை இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து அதிகப்படியாக ஊர்ஜிதமாகுது. ஏன்னா நேற்றுங்க இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க மொதல் நாள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் கொடியை அந்த ரயில்வே ஸ்டேஷனோட சவத்தில் ஒட்டிட்டு பாகிஸ்தான் ஜிந்தாபாத், இந்தியா முர்தாபாத், அதாவது பாகிஸ்தான் வாழ்க இந்தியா ஒழிக அப்படிங்கிற கோஷத்தை வந்து சில பேர் எழுதிட்டு இருந்திருக்காங்க. அது ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் கூட்டமாக இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால சிசிடிவி இதெல்லாம் வச்சு யார் அதை எழுதுனாங்க அப்படிங்கிறத போலீஸ் வந்து அன்னைக்கு நைட்டே கண்டுபிடிச்சிட்டாங்க. யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தா பாரதிய முக்தி மோர்ச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய RSS உடைய இன்னொரு பிரிவு இயக்கம் தான் வந்து அந்த வேலையை செஞ்சிருக்கு. நைட்டோட நைட்டாக அவங்கள அரெஸ்ட் பண்ணதுனால அடுத்த நாள் காலையில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்கிறது வந்து தடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் சரி, இதனால் அதிகப்படியாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா அப்பாவி மக்களும் குறிப்பாக இஸ்லாமியர்களும் தான். ஏன்னா இந்த சம்பவத்தால் ட்ரிகர் ஆகி நிறையா பேர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரோட்டில் போகும்போது பார்க்கக்கூடிய முஸ்லீம்களை அடிக்கிறது. முந்தா நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா 28 ஹிந்துக்களை கொன்னதுக்காக நாங்கள் 2800 பேரை வந்து கொல்லுவோம் அப்படின்னு ஒரு 3 பேர் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் 2 பேரை சுட்டு கொன்றுருக்காங்க. கொன்னவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு உயிருக்கு வந்து நாங்கள் 100 முஸ்லீம்களோட உயிரை வந்து பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண அப்பாவி மக்களும் இது மூலியமாக ட்ரிகர் ஆகி தன் கண்ணுக்கு எந்தெந்த முஸ்லீம்லாம் தெரிகிறானோ அவனையெல்லாம் வந்து ஒரு விரோதியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. இதை விட கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து சில பேர் வந்து குரூப்பாக தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு போலீஸ்காரர் போய் ஏன்டா ரயில்வே ஸ்டேஷனில் வந்து தண்ணி அடிக்கிறீங்க, எந்திரிச்சு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன ஒரு பேர் வந்து ஒரு முஸ்லீம் பேர், ஏதோ ஒரு கான் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். அவருடைய பேட்ஜை பார்த்துட்டு நீ வந்து ஒரு முஸ்லீம் எங்களை வந்து கேள்வி கேட்குறியா அப்படின்னு அந்த போலீஸ்காரரே அடிச்சிருக்காங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து மற்ற போலீஸ் வரும்போது அந்த போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ ஒரு ஹிந்து, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, இவனை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு இடத்துல உட்காந்து தண்ணி அடிக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அவங்க மனசுக்குள்ள வந்து ஒரு வெறியை வந்து இந்த சம்பவம் மூலியமாக ஊட்டி வச்சுட்டாங்க. இது மூலியமாக யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா முஸ்லீம்கள் ஒரு பக்கம் வந்து அடி வாங்குறாங்க, கொல்லப்படுறாங்க, அது ஒரு தனி கதை. அப்பாவி ஹிந்து சகோதரர்களும் இந்த மாதிரி சம்பவங்கள் மூலியமாக பாதிக்கப்பட்டு இது மூலியமாக வந்து மற்றவங்களை தாக்க போய் அவங்க அரெஸ்ட் ஆகி தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொலைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சம்பவத்தை எவன் நிகழ்த்தினானோ அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்துட்டு அவங்களோட பிள்ளைகளை எல்லாம் வெளிநாட்டில் நல்லபடியாக பதிக்க வச்சுட்டு அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் வச்சுட்டு தன்னுடைய லைஃப்பை வந்து நல்லபடியாக செட்டில் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய இந்த நரித்தந்திரத்துக்கு வந்து யாரும் வீழ்ந்துடாமல் இந்த சம்பவங்கள் யாரால் நடந்திருக்கும், எதனால நடந்திருக்கும், இது மூலியமாக பலனடைவங்க யார், இந்த மாதிரி தீய சக்திகள்லேருந்து நம்ம நாட்டை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற ஆங்கிளில் எல்லா மக்களும் யோசிக்க ஆரம்பித்தாதான் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழாமல் நம்ம நாட்டை நம்மளால் பாதுகாக்க முடியும். மக்கள் நம்ம எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கோமோ அப்போ தான் வந்து இந்த மாதிரி தீய சக்திகள் இந்த மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து செய்யாமல் இருப்பாங்க.
நம்ம மோடி வந்து அங்கேருந்து ஆக்ரோஷமாக வந்திருக்காரு. வந்து தீவிரவாதிகளை 2ல் 1 பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு வந்து டிவியில் எல்லாம் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவது இந்த தீவிரவாதிகள் மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாரா, இல்லை வந்து புல்வாமா தாக்குதல் நடந்து 6 வருஷமாகியும் இன்னும் வந்து யாரையுமே அரெஸ்ட் பண்ணலை, எந்த ஒரு விஷயமே வெளியே வராமல் வந்து அப்படியே அந்த நியூஸ் வந்து அமுங்கி போச்சோ, அதே மாதிரி இந்த நியூஸ் வந்து அமுங்கி போகுதா அப்படிங்கிறத எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளும் உட்காந்து டீட்டெயிலாக பார்ப்போம்.